om muruga, நிச்சயமிட்டு உனக்கு வாக்கு கொடுக்கிறேன். இதனை கேட்டு முடிச்ச 10 நிமிடத்தில் மிகப்பெரிய அதிசயம் உன் வீடு தேடி வரப்போகுது. காரணமில்லாமல் நான் உன்னை தேடி வரவில்லை என் செல்வமே. பணம் எப்போதுமே காசு பணம் இருக்கிறவனை நிம்மதியாக தூங்க விடாது. ஆனால் அது இல்லாட்டியும் அவனை நிம்மதியாக வாழ விடாது. நீ என்ன செய்ய போகிறாய் என்பதை யோசிச்சுக்கோ. காசு பணம் சம்பாதிக்கணுன்றது அவசியமான ஒன்று தான். ஆனால் எதுவுமே அளவோடு இருந்தால்தான் உனக்கு நிம்மதியாக இருக்கும் என் செல்வமே. எப்போதும் உன்னுடைய நற்குணங்களை உனக்குள்ளேயே வச்சுக்கிட்டு நான் இப்படிதான் என தலை நிமிர்ந்து நிற்கக்கூடிய ஆளாக நீ இரு. உன்னை புரிஞ்சுக்கிட்டவங்க புரிஞ்சுக்கிட்டா போதும். உன்னை புரியாதவர்கள் உன்னை விட்டு விலகி போனாலும் அதை நினைத்து நீ கவலை கொள்ள வேண்டாம் என் செல்வமே. உன் வாழ்க்கையில தவறு செஞ்சவங்களை மன்னிச்சுடு. நீ செஞ்சது தவறுன்னு தெரிஞ்சா அடுத்தவங்க கிட்ட மன்னிப்பு கேட்டுடு. ஏன்னா மன்னிப்பதும் மன்னிப்பு கேட்பதும் எந்த வகையிலும் உன்னை சிறுமைப்படுத்தாது. மனிதனுடைய வாழ்க்கையே மிகவும் குறுகிய காலம்தானே. அதிகபட்சம் நீ 100 வருஷம் வாழ்ந்துடுவியா? அப்படி வாழப்போகிற இந்த குறுகிய நாட்களுக்குள், குறுகிய மாதங்களுக்குள், குறுகிய வருடங்களுக்குள் கூட ஏன் அடுத்தவன் மேலே கோபப்பட்டு ஆவேசப்பட்டு ஆக்ரோசப்பட்டு விரோதத்தை உண்டாக்கி எதிரியாக நினச்சி வாழ்க்கையை நொந்து போய் வாழ வேண்டும் என் செல்வமே? உனக்கு பிடிக்கும்னா அவங்கள தேடி போய் பேசு. உனக்கு பிடிக்கலைன்னா அவங்க இருக்கிற பக்கம் கூட திரும்பி பார்க்காத. ஒருவருடைய வாய்ப்பேச்சை காட்டிலும் அவரது மௌனம்தானே அவருடைய அதிகமான கருத்துக்களை உனக்குள் பிரதிபலிக்கும். ஒருத்தர் பேசுனாங்கன்னா அவங்க இதுதான் நினைக்கிறாங்கன்றதை உன்னால் தீர்மானமாக சொல்லிவிட முடியும். ஆனால் அவர் பேசாத போது தானே அவர் மனசுக்குள்ளே இப்படி நினைக்கிறாங்களா அப்படி நினைக்கிறாங்களா நான் 1000 விஷயங்கள் 1000 கருத்துக்களாக உனக்குள் வரும். இதை புரிஞ்சுக்கிட்டு இனிமே நீயும் அளவோடு பேசக்கூடிய ஆளாக இருக்கணும்னு சொல்ல வர்றேன். ஏன்னா நீ பேசிய வார்த்தைகளை விட பேசாத வார்த்தைகளுக்கு சக்தி மிகவும் அதிகம் என் செல்வமே. தெரிந்தே நீ செய்த தவறு, தெரியாமல் நீ செய்த நன்மை இரண்டுமே உன்னோடு கடைசி வரைக்கும் வரும். நீ செஞ்ச நன்மை உன்னை காப்பாற்றும். தெரிஞ்சே நீ செய்த தவறு உன்னை அழித்துவிடும் என் செல்வமே. தெரிஞ்சோ தெரியாமலோ எப்போதும் எல்லாருக்கும் நல்லது மட்டுமே நினைக்கக்கூடிய ஆளாக நீ இரு. ஏன்னா வாழ்க்கை என்பது வாழ்வதற்காக தானே தவிர அடுத்தவனுக்கு கெட்டது செஞ்சு ஏமாத்தி பழச்சு கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு என்ன செய்ய போற? அடுத்துக்கு பதிலாக நேர்மையா நியாயமா உன் வாழ்க்கையை நீ நிம்மதியாய் வாழ்ந்துவிட்டு போகலாம் அல்லவா? வாழ்க்கை வாழ்வதற்காக தான் இருக்கிறதே தவிர இல்லாததையும் கிடைச்சதை கிடைக்காததையும் நினைச்சு ஏங்கி வீணடிப்பதற்காக கொடுக்கப்படவில்லை என் செல்வமே. நீ முன்னேறணும்னு நினைக்கிற, நல்லா சம்பாதிச்சு சந்தோஷமா வாழணும்னு நினைக்கிற, அப்பனா முதல்ல யாருக்கிட்டையும் சண்டை போடாத. ஏன்னா இங்கே நிறைய பேர் சண்டை போட்டு வீண் விவாதம் பண்ணி வாக்குவாதத்திலே பாதி காலத்தையும் நேரத்தையும் வீணடித்து விடுகிறார்கள். சும்மா போகிற நாய்கிட்ட போய் வம்பு வளர்த்து நீ அடிபடுவதை காட்டிலும் போகிற நாயை அது பாட்டு இஷ்டத்துக்கு போகட்டும்னு வழிவிடுவது மேல்தானே. அப்படிதான் உன்கிட்ட யாராவது சண்டைக்கே வந்தாலும் அவர்களை நாய் என நினைத்து கொண்டு அவர்களிடமிருந்து ஒதுங்கி போக வேண்டுமே தவிர அவங்க கிட்ட போய் நீயும் வம்பு வளர்க்க வேண்டாம் என் செல்வமே.
எப்போ எந்த விஷயம்னாலும் உடனே அவசரப்படுவதை முதலில் நிறுத்து. நேரம் வரும்போது, அதற்குரிய காலம் வரும்போது எல்லாமே தானாக நடக்கும் என நம்பி பொறுமையாக காத்திருந்தா எதை எப்போது நடக்க வேண்டுமோ அதை அப்போதே நான் நடத்தி முடிப்பேன் என் செல்வமே. நீ எந்த செயலை செய்கிறதா இருந்தாலும் அதில் உனக்கு முழு ஈடுபாட்டோட எந்த ஆர்வமும் குறையாமல் நம்பிக்கையோட செய்ய தொடங்கினா நிச்சயமாய் உனக்கு வெற்றி கிடைக்கும்படி நான் செய்வேன். இந்த உலகத்துல எதுவுமே நிரந்தரம் இல்லை. உன்னுடைய கவலைகளையும் நிரந்தரமாக உன்னிடம் நான் விட்டு வைக்க மாட்டேன் என் செல்வமே. பக்குவம் வேண்டும் வேண்டும் என நினைச்சுதானே நீயும் பல கஷ்டங்களை பட்டுக்கிட்டு இருக்க. ஆனால் இன்னும் உனக்கு பக்குவம் வரவில்லை. ஆனால் இப்போ நான் உனக்கு கொடுத்த கஷ்டங்கள் எல்லாம் நிச்சயமாய் உன் வாழ்வில் எல்லா பக்குவங்களையும் அறிவையும் யாரிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற அனுபவத்தையும் உனக்கு கொடுத்து விடும் என் செல்வமே. இனிமே பாரு, பேச வேண்டிய இடத்துல கூட நீ யோசிச்சு அளவாதான் பேசுவ. ஏன்னா வாழ்க்கை உனக்கு அவ்வளோ விஷயங்களை சொல்லி கொடுத்து விட்டது தானே. ஒரு பிரச்சனைன்னு ஒன்று இருந்தால் அதுக்கு முடிவுன்னு ஒன்று இருக்கதானே செய்யும். பிரச்சனை என்பது தேய்பிரையில் தேய்ந்து போகும்படியும் உனக்கான சந்தோஷம் என்பது வளர்பிறையாய் வளர்ந்து வரும்படியும் செய்வதற்காக இந்த முருகன் நான் இருக்கும்போது நீ ஏன் கவலைப்படுற? யாரை நம்ப வேண்டும் என்பதில் மட்டும் நீ தெளிவான ஆளாக இரு. ஏன்னா உப்பும் சர்க்கரையும் பார்க்கறதுக்கு வெள்ளையா சிறுசா ஒரே மாதிரி தான் இருக்கும். அதை கையில் எடுத்து பார்த்தா மட்டும்தானே கண்டுபிடிக்க முடியும். அதே போலதான் பார்க்கறதுக்கு எல்லா மனிதர்களும் நல்லவர்களா, சிரித்து பேசுகிறவங்களா, நல்லதையே செய்யக்கூடிய ஆட்கள் மாதிரி கண்ணுக்கு தெரிவாங்க. ஆனால் நீ அவர்களிடம் பழகி பார்க்கும்போதுதான் உண்மையிலேயே யாருக்கு நல்ல குணம் இருக்கு, யார் அடுத்தவனுக்கு கெடுதல் செய்பவர்கள் என உனக்கு புரிய வரும் என் செல்வமே. உன்னுடைய செயல்கள் மூலமாக தான் நான் உன் தலைவிதியையே நிர்ணயிக்கிறேன். நீ எப்போதும் நல்ல செயல்களை செஞ்சினா இனி வரும் எதிர்காலத்தில் உன்னுடைய தலைவிதியும் நிச்சயம் நல்ல விதமாகவே இருக்கும். நீ யாராவது ஒருத்தரை பற்றி நினைக்கும் போது ஒருவித மகிழ்ச்சி உன் மனசுக்குள்ள வருதுன்னா அப்படிப்பட்ட மனிதரையும் உறவுகளையும் எக்காலத்திலும் நீ இழந்துவிடக்கூடாது. எப்போதும் அவர்களை உன் அருகிலேயே வைத்துக் கொள்ளும்படி அவர்களுக்கு தேவையானதையும் அவர்களுக்கு உண்டான அன்பையும் நீ கொடுத்து விடு என் செல்வமே. ஏன்னா இந்த கலியுக காலத்துல அடுத்தவனுக்கு நல்லது நினைக்கிற மனிதர்களும் அடுத்தவருக்கு உதவி செய்பவரும் நன்மை செய்பவரும் காணாமலே போய்விட்டார்கள். அப்படி இதையும் மீறி உனக்கு யாராவது நல்லது செய்பவர்களும் நன்மை செய்பவர்களும் நன்மை நினைப்பவர்களாக இருந்தால் கூட போதும், அவங்களை எப்போதும் உன் பக்கத்திலேயே வச்சுக்க பாரு. சேமிப்பு இல்லையே நினைச்சுதானே நீ வருத்தப்படுற. கடனே இல்லாத உனக்கான சந்தோஷமான வாழ்க்கையை உன் அப்பன் முருகன் நான் அமைச்சு தர்றேன். கூடிய சீக்கிரம் நீ எல்லா விஷயங்களையும் சேர்த்து சந்தோஷமா சேமிப்போடு கூடிய சந்தோஷமான வெற்றிகரமான வாழ்க்கையை வாழ்வதற்கும் நான் உனக்கு உதவியாய் இருப்பேன் என் செல்வமே.
நீ போகிற பாதையில் 1000 தடைகள் வரலாம். ஆனால் நீ செல்ல வேண்டிய இடத்தை மட்டும் மனசுல உறுதியாக வச்சுக்கோ. யாரையும் எக்காரணம் கொண்டும் கீழே கிடக்கும் காகிதமாக நினைச்சிடாத. ஏன்னா அது நாளைக்கு பட்டமாக பறக்க ஆரம்பிச்சிச்சுன்னா நீயும் நிமிர்ந்துதானே பார்க்க வேண்டி வரும். யாரையும் அற்பமாக நினைச்சிடாதன்னு இப்போ நான் சொல்றதின் அர்த்தம் புரிகிறதா உனக்கு? உன்னால் சாதிக்க இயலாத காரியம் என எதுவுமே கிடையாது. எப்போதும் உன்னை உயர்வான ஆளாக நினச்சிக்கிட்டு இந்த உலகத்தில் உண்மையாகவும் நேர்மையாகவும் நியாயமாகவும் நீ ஜெயிக்கப்பாரு. உன்னை வெறுக்கும் மனிதர்களுக்கு நீ கேள்வியாய் இருந்துவிடு. உன்னை நேசிக்கும் மனிதர்களுக்கு நீ விடையாய் இருந்துவிடு. உன்னை கேள்வி கேட்க நினைப்பவர்களும் உன்னை கேலி செய்ய நினைப்பவர்களும் உன்னை வெறுக்கும் மனிதர்களும் உன் அருகிலேயே வராத அளவிற்கு மிகப்பெரிய ஆளாக நீ ஜெயிக்க வேண்டும் என் செல்வமே. அதே போல உன்னை நேசித்து அன்பும் மரியாதையும் செய்யும் மனிதர்களுக்கு நீ அவர்களை விட பல மடங்கு மரியாதையை திருப்பி கொடுக்க வேண்டும். எக்காரணத்திற்காகவும் யாரையும் எந்த சூழ்நிலையிலும் நீ சார்ந்திருக்க வேண்டாம். ஏன்னா வெளிச்சம் இல்லாட்டி உன் நிழல் கூட உனக்கு துணை இருக்காது. நீ வெளிச்சத்தோடு ஒளிமயமான சந்தோஷமான செல்வ வளமிக்க வாழ்க்கையை வாழணும்னு தான் இந்த முருகன் நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். நீ பட்ட ஏமாற்றம் என்பது மிக பெரியது இல்லை என் செல்வமே. இதை விட பெரிய விஷயத்துல நீ மாட்டிக்கிட்டு முழிக்கிற மாதிரியும் ஏமாறுற மாதிரியும் ஒரு சூழ்நிலை இருந்தது. அதில் நீ மாட்டிக்க கூடாதுன்னு உன்னை காப்பாத்துறதுக்காக தான் இப்போது இந்த இக்கட்டான சூழ்நிலையை நீ சந்தித்திருக்கிறாய். இனிமேல் நீ அடுத்தவரிடம் ஏமாந்து விடக்கூடாது என்ப ஒரு எச்சரிக்கையாய் தான் இந்த அலாரத்தை நான் அடிச்சிருக்கேன். இனிமேலாவது மனிதர்களிடம் கொஞ்சம் கவனமாறு. நான் உனக்கு சத்தியமிட்டு சொல்லியிருக்கிறேன் தானே. சரியாக இதை கேட்டு முடித்த 10 நிமிடத்தில் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் நிச்சயமாய் உன் வீடு தேடி வரத்தான் போகுது. இனிமே நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். எல்லா விஷயமும் நீ நினைச்சதை விட மிக சுலபமாக சந்தோஷமாக உன் வாழ்வில் நடந்து முடியும். எக்காரணத்திற்காகவும் யார் முதுகிலும் குத்தக்கூடிய ஆளாக, யாரையும் ஏமாற்றக்கூடிய ஆளாக நீ இருந்து விடாதே என் செல்வமே. நீ அடுத்தவர் முதுகுக்கு பின்னால் செய்ய வேண்டிய ஒரே காரியம் அவர்களுக்கு தட்டி கொடுத்து தைரியம் சொல்வதாக மட்டும்தான் இருக்கணும். புறமுதுகில் குத்தக்கூடிய ஆளாக நீ இருக்காதே. எதுவாக இருந்தாலும் நேருக்கு நேராக தைரியமா பேசு.